நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி போயிட்டு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் போன பிளைட் கிளம்புன பின்னாடியே வேலுமணி, KP Munusamy உள்ளிட்டோர்லாம் போனாங்க. எந்த முக்கிய அமைச்சரையும் சந்திக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களை சந்திச்சாங்க. 3 கார் மாறி. இதுவே மிக பெரும் பேசுபொருளாக இருக்கு, சட்டமன்றம் வரைக்கும் பேசப்படுது. இந்த நிலையில sengottaiyan அவர்களும் அறிவிப்பு இல்லாத எந்த தகவலும் சொல்லாம டெல்லி போயிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நிர்மலா சீதாராமன் அவங்கள சந்திச்சிருக்கிற பேச்சுவார்த்தை நடத்தியதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. அதிமுகவுல என்ன நடக்குது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, அதற்கு அதை மறுத்து உறுதிப்படுத்துவது போல பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. அதிமுக தொடர்பாக முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இப்ப யார் இருக்காருங்க? எடப்பாடி பழனிசாமியா இல்ல அமித்ஷாவா அப்படிங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. நான் தான் எதுவா இருந்தாலும் சொல்லுவேன், ஆம் என்றாலும் இல்லை என்றாலும் அதை நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்களுடைய செயல்பாடுகள், அதாவது அறிவிப்புகள் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே, அதிமுகவுல நாங்க பாஜகவோட கூட்டணி போக மாட்டோம், எங்க தலைவர்களை விமர்சிச்சுட்டாங்க, ஏன் எங்க தலைவியை வந்து A1 குற்றவாளின்னு சொல்லிட்டாரு, பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் தொடரும் வரையில் நாங்க பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அறிவிச்சுதான் பாஜக அதிமுக கூட்டணி முறிவு ஏற்பட்டது. அதற்கு பிறகு பாஜகவினரும் சரி, பாஜக தலைவர்களும் சரி, பாஜக மாநில தலைவரும் சரி, இல்ல அதிமுக தலைவர்களும் சரி, கருத்து மோதல்லையே தான் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட dmk files 1, 2 அது அப்போது கூட ஏன் தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்ச, இதுவரைக்கும் ஆட்சி சென்ற அனைத்து கட்சிகளுமே வந்து ஃபைல்களுமே வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில அதிமுகவினருடைய ஃபைலும் வெளியிடப்படுமா அப்படின்னு கேட்டப்போ கண்டிப்பா வெளியிடப்படுங்கண்ணா, எலெக்ஷனுக்கு முன்னாடியே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கருத்து மோதல்கள், பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் ஏற்பட்டால் நான் வந்து அரசியலே இருக்க மாட்டேன் அப்படின்னு அதிமுக தலைவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஜெயக்குமார் உட்பட சில தலைவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த பாஜகவோட கூட்டணி போவது அதிமுகவிற்கு தீக்குளிப்பதற்கு சமம் அப்படின்லாம் வந்து அதிமுக தலைவர்கள் சொல்லியிருந்தாங்க. பாஜக மாநில தலைவரும் பாஜக அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி என்றால் நான் இந்த பதவியை ராஜினாமா செஞ்சிருவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஏன் வந்து சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வேளையில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போறாரு, அதுவும் எந்த அபிஷியலான அறிவிப்பும் இல்லாம ஏன் டெல்லி போனாரு அப்படிங்கிறது விமர்சனமாச்சு. அது செய்தியில வந்த பிறகுதான் அதிமுக முக்கிய தலைவர்களுக்கே அவர் டெல்லி தான் போறாரு அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு.
சரி, அதற்கு பிறகு அவர் போன பிறகு பின்னாடியே KP Munusamy, Velumani இவங்க எல்லாமே போறாங்க. ஏன் இப்படி ஒரு நடவடிக்கை அப்படின்னு விமர்சிக்கப்பட்டது. அப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அதிமுக தலைமை அலுவலகத்தை நான் நேர்ல வந்து பார்வையிடல, ஆன்லைன் வாயிலாகவே நான் வந்து திறந்து வச்சேன், அதனால அதிமுக தலைமை அலுவலகத்தை நேர்ல வந்து பார்வையிடுவதற்காக நான் வந்திருக்கேன், சின்ன வேலைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற தகவல் தான் வந்து அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. செய்தியாளர் சந்திப்பு கேட்கும் போதும் வந்து அவர் கொடுக்கல, நாளைக்கு மதியம் பேசுறேன், நாளைக்கு மதியம் பேசுறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஏதாவது முக்கிய அமைச்சரை சந்திக்க போறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டது கூட, இதெல்லாம் தவறான தகவல், இப்படி எல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கலாமா, நான் எந்த அமைச்சரையும் சந்திக்க போறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகுதான் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக 1 இல்ல 2 இல்லைங்க 3 கார் மாறி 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 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போனாரு. அதுல ஒரு கார் ரொம்ப காஸ்ட்லியான கார் கூட, அதுவுமே விமர்சனத்துக்கு உள்ளானது. அதற்கு பிறகு அமித்ஷா அவர்களை CV Shanmugam, KP Munusamy, Velumani, பொதுச் செயலாளர், அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் சந்திச்சுட்டு வெளியில வந்த உடனேயே நாங்க வந்து தமிழக நலன் கருதி தமிழகத்தினுடைய இருமொழி கொள்கை, நீர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுபோக தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய தமிழக சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பல்வேறு தமிழகத்திற்கான நல்ல விஷயங்களுக்காக பேசுவதற்கு தான் நான் வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். அதற்கு பிறகு இவங்க வெளியில வந்த பிறகு உடனேயே வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரே ஒரு ட்வீட் போட்டு விட்டார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படின்னு. அப்போ அவங்க இந்த சந்திப்பு நடந்த உடனேயே அந்த ட்வீட்டை வந்து அவர் வந்து போடுறாரு. இது ஒரு விமர்சனத்துக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, அதை மறுத்து அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட்டை பத்தி மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கொஸ்டின் கேட்ட போது, அமித்ஷா ட்வீட் போட்டா அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஒரு காட்டமான பதில வந்து அவர் சொல்லியிருந்தார். சரி, இந்த சந்திப்புல என்ன பேசப்பட்டது அப்படின்னா, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல, 1 மணி நேரம் 40 நிமிஷத்துக்கு மேல அந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இதுல கூட்டணி தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது, சீட் ஷேரிங் வரைக்கும் பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப வந்து உறுதிப்படுத்திய தகவலே வந்து வெளியாயிடுச்சு. கிட்டத்தட்ட அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க எங்க கூட்டணி கட்சியினரோட நாங்க வந்து எங்களுக்கான அந்த சீட்டை நீங்க கொடுத்துடணும், நாங்க எடுத்துக்கிறோம், உங்களுக்கு இந்தாங்க இவ்வளவு சீட்டு. கிட்டத்தட்ட அவங்க சொல்லுவது என்ன அப்படின்னா, 134 சீட்டை நீ வச்சுக்கோ அதிமுகக்கு, மித்த சீட்டை நீ என்கிட்ட 100 சீட்டை என்கிட்ட கொடுத்துரு, நான் பார்த்து என் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கொடுத்துறேன் அப்படிங்கிறதான் வந்து பாஜக தலைமையிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதை தான் பேசியிருக்காரு. அப்ப என்ன அப்படின்னா, எங்களுடைய கூட்டணியில நீ வந்து சேர்ந்துக்கோ அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அது. அப்போ நீ ஒன்னும் பெரிய கட்சி கிடையாது, எங்க கூட்டணியில் நீ வந்து சேர்ந்துக்கோ. அது வந்து சேர்ந்துக்கிறியா இல்லையா அப்படின்னா இல்லைங்கிற ஆப்ஷனே கிடையாது. சேர்ந்துக்கிறேன், சேர்ந்துக்கணும், சேர்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஆப்ஷன். அதாவது காமெடி வரும்ல படத்துல, அந்த மாதிரி ஆமா இல்லைன்னுலாம் கிடையாது, ஆமா ஆமாதான் அப்படிங்கிற மாதிரிதான் எடப்பாடி அவர்களுக்கு வேற ஆப்ஷனே கொடுக்கல அப்படிங்கிறதா அங்க பேசப்பட்டிருக்கு. அதிமுக தரப்புல இருந்தும் பல்வேறு நிபந்தனைகள் வைக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை அவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, கூட்டணிக்கு நாங்க ரெடி தான், ஆனா வந்து இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த ஷீட் ஷேரிங் தான் வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இதுக்கு வந்து நாங்க கலந்தாலோசிச்சு சொல்றோம், எங்களுக்கு 6 மாத, அதாவது கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கே எங்களுக்கு 6 மாத காலம் கெடு டைம் வேணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அங்க பேசப்பட்டிருக்கு. அரசியல் விமர்சகர்கள், மூத்த டெல்லி செய்தியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுல இருக்கக்கூடிய வழக்குகள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவருடைய மகனுக்கும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது தொடர்பாக எல்லாம் பேசப்பட்டிருக்கு. அதிமுக அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தியான ராமலிங்கம் அவர் வீட்டுல வந்து ரைடு நடந்துச்சு. அப்ப 750 கோடி வரைக்கும் அவர் வந்து வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறதா வந்து அமலாக்கத்துறை அறிவிச்சிருந்தாங்க. வரி ஏய்ப்பு மட்டுமே 750 கோடி அப்படின்னா அப்ப வருமானம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து மிதுன் எடப்பாடி அவர்கள் அவர் வந்து இன்னும் அவருடைய உறவினரோடு சேர்ந்து பிளைட் வாங்க முயற்சி பண்ணலங்க, பிளைட் கம்பெனியை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட அந்த பிளைட் கம்பெனி அப்படிங்கும்போது அதனுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்து அமித்ஷா அவர்கள் கைக்கு கிடைச்ச பிறகுதான் எடப்பாடி அவர்களுக்கு அழைப்பு, அதாவது கெடு கொடுத்திருக்காரு. மார்ச் எண்டுக்குள்ள நீங்க வந்து என்ன பார்க்கணும், உங்க பதில சொல்லணும் அப்படிங்கிற கெடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் எடப்பாடி அவர்கள் கிளம்பி போயிருக்காரு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. சரி, போயிட்டு வந்துட்டு அங்க வந்து அமித்ஷா அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு எடப்பாடி அவர்கள் உட்படாததுனால sengottaiyan அவர்கள் வந்து ஆதங்கத்தை தொடர்ந்து வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான அந்த விவசாயிகள் சங்கத்தினர் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த விழாவில இருந்தே வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. தொடர்ந்து EPS அவர்களை சந்திப்பதையும் தவிர்த்துட்டே வந்தார். அப்போ இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, மறைமுகமாக அவர் வந்து பாஜக தலைவர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் நமக்கு வந்து வந்துச்சு. அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு வேலுமணி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சு தனியா பேசியிருக்காரு ஈஷா யோகால. அதே மாதிரி சசிகலா அவங்க சந்திச்சு பேசியிருக்காங்க, செங்கோட்டையனும் சந்திச்சு பேசினதாகவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. அதாவது EPS அவர்கள் சரிப்படலை அப்படின்னா sengottaiyan அவர்களை வச்சு மூவ் பண்ணுவதற்கு பாஜக ரெடியாக இருக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் இப்ப வந்து வந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூப்பிட்டு பேசின பிறகும் இங்க தமிழ்நாட்டுல வந்து எந்த அறிவிப்பும் கூட்டணி தொடர்பான அறிவிப்பை சொல்ல மறுக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு அதை செய்தியாளர் கேட்கும்போது அதை மறுக்கிறாரு. அப்ப இவர் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அமித்ஷா அவர்கள் வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சரி, அமித்ஷா அவர்கள் ட்வீட் போட்டா அவரை போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல அப்படின்னு சொல்லி கூட்டணி எல்லாம் பேசப்படல அப்படின்னு எடப்பாடி அவர்கள் மறுத்திருந்தாரு. அதற்கு பிறகு இன்றும் வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நாங்க பண்ணிட்டு இருக்கோம், முடிவெடுத்த பிறகு விரைவில் நாங்க அறிவிப்போம் அப்படிங்கிற தகவலையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன அப்படின்னா, முடிவெடுக்கிற உரிமையோ இல்ல அறிவிக்கிற உரிமையோ உங்களுக்கு இல்ல அப்படிங்கறதான் எடப்பாடி அவர்கள் கிட்ட அமித்ஷா அவர்கள் சொல்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதிமுகவினுடைய நிலைமை இப்படி ஆயிருச்சு அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் வந்து வருத்தப்படுறத எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அதிமுகவுல இப்ப சரியான தலைமை இல்ல அப்படிங்கிறத வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது எல்லாராலையுமே. இதே இடத்துல ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாருன்னா பிரதமர் மோடி அவர்களே நேரா அவர் வீட்டுக்கு நான் நண்பன் அப்படிங்கிற பேர்ல வந்து வந்து பார்த்திருப்பாரு. ஆனா இப்போ நடக்கிற விஷயமே வேற. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய மறைவிற்கு பிறகு அதிமுகவுடைய நிலைமை ஒற்றை தலைமை, இரட்டை தலைமை, கோர்ட்டு, தேர்தல் ஆணையம் அப்படின்னு தொடர்ந்து படியேறிக்கிட்டே இருக்காங்க. இதற்கெல்லாம் யார் காரணம்? யார் வந்து இத மாதிரி விஷயத்தெல்லாம் இயக்குறாங்க? தேர்தல் ஆணையமோ இல்ல நீதிமன்றமோ முடிவுகளை அறிவிப்பதற்கோ இல்ல அடுத்த ஹியரிங் கூட்டுவதற்கோ இல்ல தீர்ப்பை சொல்வதற்கோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல காலம் எடுத்துக்கிறதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இரு திராவிட கட்சிகளான அதிமுக திமுகவுல அதிமுக முதல் டார்கெட், திமுக அடுத்த டார்கெட். அதாவது ஜூன் ஜூலைல திமுகவிற்கே ஒரு கெடு விதித்திருக்கிறதாக பாஜக ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்க இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு நமக்கு டெல்லியில இருந்து. திமுக அந்த நெருக்கடியை எப்படி சந்திக்க போகுது, திமுகவே இருக்குமா இருக்காதா, அதாவது திமுக சேர்ந்த தலைமை சேர்ந்த குடும்பத்தினருக்கே வந்து நெருக்கடியை, மிக பெரும் நெருக்கடியை கொடுக்க பாஜக, அதாவது அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவலும் வந்திருக்கு. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். அதற்கான முன்முயற்சிகள் தான் இந்த டாஸ்மாக் ரைட்ல இருந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு அவங்க கையிலேயே வச்சிருப்பதும், நீதிமன்றத்தின் மூலியமா அடிக்கடி வந்து நீங்க பதவி விலக போறீங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம். சோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். என்ன நடவடிக்கைகளை அதிமுக எடுக்கிறாங்க, திமுக என்ன நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக அதிமுக பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தது. அந்த பேச்சுவார்த்தையும் இப்ப வந்து முற்றுக்கு வந்து விட்டது பாஜகவினரால அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக sengottaiyan தலைமைக்கு போகுதா இல்ல வேலுமணி அவர்கள் தலைமைக்கு போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு கிடைச்ச தகவல் படி sengottaiyan அவர்கள் தான் 99% வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன் நானு. பாஜக மாநில தலைவர் மாற்றம் உறுதி. இது வந்து அதிமுக வைத்த நிபந்தனையால அல்ல. அண்ணாமலை அவர்கள் மீது பாஜக தலைமை, அமித்ஷா அவர்கள் உட்பட பாஜக தலைமை வைத்த நம்பிக்கை வீணாகி விட்டது. பல முறை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அமித்ஷா அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற தகவல்லாம் வெளியில வந்திருக்கு. அமித்ஷா அவர்கள் அதாவது அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க பலமுறை வந்து நேரம் கேட்டும் நேரம் மறுக்கப்பட்டது பலமுறை அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியில வந்தது. அதெல்லாமே ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் தான். இப்போது சந்திச்சிருக்கிறாங்க. இந்த sengottaiyan சந்திப்புல கூட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் உடனிருந்ததாகவும், நிர்மலா சீதாராமன் அவங்கள வந்து sengottaiyan சந்திச்சிருக்காரு. அதுல வந்து அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், sengottaiyan இவங்க எல்லாமே இருந்திருக்காங்க. அடுத்த பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வருவதற்கும் பல வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் அதிமுகவுல இருந்து பாஜகவுக்கு போனவர் தான். அவர் இருக்கும்போது இந்த அதிமுக பாஜக உறவு நல்லா இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. ஜெயக்குமார் அவர்களுமே வந்து அதிமுகவுல இருந்து விலக போறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.